என் வயசன் நல்லடி கிழவன் நல்லடி தங்கமோ. வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ளை, கன்னியாகுமரியிலேருந்து வாங்க மக்களே. நண்பா நம்ம நண்பா நம்ம இந்த கட்டாயி போச்சு நண்பா, நெட்வொர்க் ஒன்றும் இல்லாமல். வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கா? வாங்க அக்கா வாங்க. வணக்கம் வணக்கம் மக்களே. நிறைய பேர் வந்துட்டு இருக்குதுங்களா நண்பா? சாரி நண்பா, கட்டாயி போயிட்டு நண்பா, என்னன்னு தெரியல கட்டலா ஒரே மாலை. கருணாகரன் சேனல் மக்களே, நேச்சுரல் அக்கா, நான் உங்களுக்கு ஸ்பேனர் போடுவேன்க்கா. இந்த கருணாகரன் ஒரு தொலைச்சி கொடுங்க அக்கா. நேச்சுரல் அக்கா, இந்த கருணாகரன் ஒரு துளசி கொடுங்க, கம்பத்தண்ணன் ஒரு துளசி கொடுங்க. நம்ம பெட்டன்னு சீக்கிரம் கொடுங்கக்கா. இந்த ஒன் கே ஆக்கி விட்ருவோம் அக்கா நம்ம ப்ரோய்க்கு, ஓகேவா? நேச்சுரல் அக்கா, இந்த கருணாகரனுக்கு அந்த நம்ம கம்பத்து அவிகளுக்கு கொடுத்துருப்பேன்னு தெரி தோணுது கேட்டலா. கொடுத்து விடுங்கக்கா, கொடுத்து விடுங்கக்கா. நம்ம நம்ம உறவுகள் தான் நம்ம ஜெயிக்கணும் கேட்டல. நெல்லை குக்கும் அண்ணன் சேனல் தாங்கக்கா, கொடுத்து விடுங்கக்கா, கொடுத்து விடுங்கக்கா, பெட்டன்னு கொடுங்கக்கா. நெல்லை குக்கும் அண்ணன் சேனல் மக்களை.
ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பேனர் போட்டு விடுவோம். என்ன மூணு ஸ்பே ரெண்டு ஸ்பேனர். நாங்கள் ஒரு விவசாயி சேனல் மக்களே. வாங்க மக்களே, வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க. வணக்கம் வணக்கண்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரியிலிருந்து ஓடிவா ஓடிவா ஓடியா. ஒன்னரை கிலோ நூறு மத்தி, நாட மத்தி நாட மத்தி. பாத்துக்கலாம் மக்களே, வாங்க மக்களே, ஓடிவா ஓடியா. சமயம் இல்லை சமயம் இல்லை. இந்த நாங்கள் ஒரு விவசாயி, நம்ம நேச்சுரல் அக்கா, அந்த நாங்கள் ஒரு விவசாயி, நெல்லை குக்கும், இவங்க எல்லாம் சேனல் தான். ஆல்ரெடி நீங்கள் கொடுக்கலன்னா இவளை கொடுங்க. என்ன பாருங்க மக்களே, பாருங்க. ஆறு பேர் பார்த்துட்டு இருக்குது. நான் சப்போர்ட். ஓகே அக்கா, ஓகே அக்கா, thank you அக்கா, thank you அக்கா. கருணாகரன் நெல்லை குக்கும் சப்போர்ட் எனக்கு எல்லாரும் மாறி மாறி கொடுங்க மக்களே. வா வாங்க மக்களே, வாங்க மக்களே, வாங்க வாங்க. பக்கத்தில் என்னமோ பழம், பக்கத்தில் என்ன பழம் இருக்கு? ஓ இஞ்ச, ஓ மற்ற இது ரம்புட்டான் இருக்கு நிறையா, ரம்புத்தான். விவசாயம் வணக்கம். நாங்கள் ஒரு விவசாயி. நாங்கள் ஒரு விவசாயி. நான் உங்களுக்கு ஸ்பேனர் போடணுமாமா? ஓகே ஓகே அண்ணா. ஜஸ்ட் அண்ணா வாங்கண்ணா. ஆமாம் கட்டாகி விட்டுண்ணா. ஜஸ்ட் அண்ணா, நான் உங்களுக்கு ஸ்பேனர் போட்டு விடுவேண்ணா. இவியல் இந்த இவியலுக்கெல்லாம் நீங்கள் ஒன்று கொடுங்கண்ணா. வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வாங்க வாங்க அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். கருணாநிதி வணக்கம் சொல்லியா. நாங்கள் ஒரு விவசாயி சேனல் மக்களை எல்லாரும் துவச்சுக்கோங்க. பிரபாண்ணா வாங்க வணக்கம். கட்டாகி போச்சுண்ணா, என்னன்னு தெரியல, நெட்வொர்க் இல்லை, கட்டாகி போச்சு. வணக்கம். இளம் விவசாயி எஸ்கே ப்ரோ வந்திருக்காரு மக்களே. அவங்களும் நம்ம சேனல் தானே. நீங்க லைவ் போடலாமா? வெயிட் பண்ணுங்க என்ன. நீங்க வந்து ஒரு எட்டரைக்கு மேல நம்ம பிரபாதேவி அண்ணன் லைவ் வருங்க என்ன. அங்க அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஒன்று அஞ்சாறு துளசி தரலாம். எஸ்கே ப்ரோ வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். கஷ்ட போடலாமா? லைவ் போடலாம் என்ன. Wait wait wait. Kumar அண்ணா வணக்கம் சொல்லியா. வாங்க மக்களே, வாங்க மக்களே. அண்ணா இனிய மாலை வணக்கம் சொல்லியா. வணக்கம் மக்களே. அஞ்சு பேர் இருக்குது. மழை பெய்யுதா? லைட்டாக பெய்யுது ப்ரோ, லைட்டாக பெய்யுது. நெய் நெல்லை குக்கும் ப்ரோ வாங்க. இளம் விவசாயி அண்ணா வாங்க. கருணாகர நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்கம்மா, லைவ் போடலாம் என்ன. இல்லை ஒரு அறுபது எழுபது சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் லைவ் போட முடியும். ஓகேவா? கண்டிப்பாக போடலாம் என்ன. நம்ம பிரபாதேவி அண்ணன் எட்டரைக்கு மேலே லைவ் போடுவாவ தெரியுமா? பிரபாதேவி அண்ணன் வந்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி மாறி மாறி துளசி போடுறதில்லை.
வாங்க மக்களே, வணக்கம் மக்களே, வாங்க மக்களே. மூணு பேர் இருக்குதியா? வினோத் ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க. மழை பெய்கிறதா? ஹரி ஆமாம், மழை லைட்டாக பெய்யுது, லைட்டாக பெய்யுது கேட்டலா. Good evening, good evening. வாங்க மக்களே, நம்ம வினோத் ப்ரோவின் சேனல் தான் மக்களே. வாங்க மக்களே, வாங்க மக்களே, வாடி வா மக்களே. நேரம் இல்லை மக்களே, ஓடி வாங்க மக்களே. கொஞ்ச நேரம் பேசின்னு போயிடும். லைக் இடாண்டா நீங்கள் யாரும் எனக்கு லைக் இடாண்டா மக்களே. சும்மா வந்து மாறி மாறி துளசி கொடுத்துட்டு போங்க, எனக்கு லைக் இடாண்டா நீங்கள். வணக்கம் வணக்கம். பதிமூணு பேர் இருக்குது மக்களே. வாங்க மக்களே, வாங்க மக்களே. Good evening bro, good evening bro. நான் வந்து இந்த கிளியரே இல்லை ப்ரோ, எல்லாரும் கம்ப்ளைண்ட் லோடிங் ஆகிட்டு இருந்தேன், அந்த கட் பண்ணிட்டேன். ஓகேவா? கட் பண்ணிட்டு திரும்ப போட்டேன். சரி ப்ரோ, நமக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை ப்ரோ. நம்ம வந்து ஒரு வினோத் ப்ரோ சேனல் மக்களை எல்லாரும் துளசி கொடுங்கண்ணா, எல்லாரும் மாறி மாறி துளசி கொடுங்கண்ணா. இப்போ ஒரு மூணு ரெண்டு மூணு ஸ்பேனர் போட்டுட்ருக்கேன், மாறி மாறி தருவா. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, எல்லார்ட்டையும் பேசுங்க ப்ரோ. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம ப்ரோ வினோத் ப்ரோ, நம்ம பிரபாதேவின்னு அண்ணன் தெரியுமா உங்களுக்கு? இங்கே அப்படியே நைட்டு எட்டரைக்கு மேலே லைவ் போடுவாங்க, அங்கே வாங்க. என்ன நான் அங்கே இருப்பேன். நம்ம புதிய பார்ட்டிகள் நிறைய பேர் வருவாங்க, அவைகள்ட்ட நமக்கு நிறைய துளசி வாங்கல. என்ன ப்ரோ, எல்லாரும் அங்கே பாருங்க. என் கதையை கேட்டாலும் ஓடி வாங்க மக்களே. நம்ம எட்டு மணிக்கு லைவ் வாங்க. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, கண்டிப்பாக வாரம் ப்ரோ. நம்ம வந்து எட்டு மணி ஒம்பது மணி வரை பிஸியாக இருப்போம் ப்ரோ. அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளியே போயிட்டு எல்லாம் வர சில நேரம் ஆயிரும். நான் இருந்த டைம் இருந்தால் வரேன். நம்ம வாங்க மக்களே, நம்ம பிரபாதேவி அண்ணா வந்திருக்காரு. வாங்க மக்களே, அண்ணா எட்டு மணிக்கு லைவ் போடுவார், எட்டரைக்கு எல்லாரும் வாருங்க, அங்கேயும் வாருங்க. நம்ம குக்கும் ப்ரோ லைவ் போடுவாங்க எட்டு மணிக்கு, அங்கே போவாங்க. என்ன மக்களே, நேச்சுரல் அக்கா வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. அண்ணா லைவ் கட் பண்ணிட்டீங்களா? லைவ் ஓடிட்டு தான் இருக்கா? தேன்மொழி அக்கா ஒன்பதரைக்கு அக்கா, எங்கள் அக்கா வந்தாச்சு. வாருங்க மக்களே, எங்கள் அக்கா வந்துருக்கா, ஒரு துளசி கொடுங்க மக்களே. வாங்க மக்களே, வாருங்க மக்களே, வாருங்க மக்களே, வாருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம் தம்பி. ஓகே அக்கா, வாங்க அக்கா, வணக்கம். Thank you அக்கா. ஹாய் மக்களே, நம்ம ஸ்பேனர் இருக்கிற பார்ட்டியில் நம்ம அக்காளுக்கு ஒரு துளசி கொடுக்கணும். தேன்மொழி அக்கா வணக்கம். மொழி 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 அக்கா வணக்கம். வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வாங்க வாங்க அண்ணா வணக்கம். இனிய மாலை வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் மோகன் அண்ணா, வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம். தேன்மொழி இனிய மாலை வணக்கம் சொல்லியா எங்க அண்ணன். வாங்க மக்களே, பழம் கிட்டுமா? என்ன பழம் அண்ணா? ஜி மக்கா வாங்க மக்கா, உங்க உங்க சன்னெல்லாம் வந்தாவ ஹாய் சொன்னாவ. வாங்க மக்களே வாங்க. ஹாய் மக்களே. பிபி மக்கா வணக்கம். கன்னியாகுமரி மக்கா வணக்கம். வணக்கம் மக்கா, வாருங்க மக்கா. எப்படி இருக்குது மக்கா? சோமா இருக்குதுங்களா? வாருங்க. கோழி குஞ்சு கிட்டுமா அண்ணா? கோழி குஞ்சு கிட்டா அண்ணா? த்ரீ கே த்ரீ கிட்ஸ் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க த்ரீ கிட்ஸ் வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். நீங்கள் சேனலா? புதிய சேனல்னா சொல்லுங்க மக்களே. மக்கா லைவ் ஏற்க இல்லை மக்கா, நேரத்தை போட்ட மக்கா ஒன்றும் போகல கேட்டல. அந்தல பொண்ணு சிஸ்டர் வாங்கம்மா வாங்க, வணக்கம் அக்கா. ஹாய் மக்களே, நம்ம இந்த பொண்ணு சிஸ்டர் சேனலில் மக்களே, ஜஸ்டின் தம்பி வணக்கம் சொல்ல. வாங்க மக்களே, வாங்க மக்களே, வாங்க. நம்ம பிபி மக்களேன்னு கூடிய பதிலா வாங்க மக்களே. நீங்கள் யாராவது இந்த சேனல்னா சொல்லுங்க மக்களே. உங்களுக்கு சேனல்ல இருந்து நான் ஸ்பேனர் போட்டு விடியேன், துளசி கொடுக்கலாம்.
வணக்கம்டா மாப்பிள்ளை கன்னியாகுமரியிலேருந்து. ஓகே மக்களே, இப்படியே ஓடிட்டு இருக்கு. நீங்கள் யாருக்காவது ஸ்பேனர் வேணா கேளுங்க மக்களே, அப்படியே ஓடிட்டு இருக்கோம். என்ன பதினொன்னாத்த லைக் போட்டுலா? ஓகே மக்களே, பொண்ணு ஜெயா அவங்க சேனல் மக்களே, என்ன நம்ம அக்கா தான், ஒரு துளசி கொடுங்க. யாருக்காவது ஸ்பேனர் வேணா மக்கா. அந்த பொண்ணு ஜெயா வந்து சேனல் என்ன, பொண்ணு பொண்ணு ஜெயா, பொண்ணு ஜெயாக்கா அந்த சேனல் மக்களை ஒரு துளசி கொடுங்க. என்ன த்ரீ கிட்ஸ் வாங்கம்மா வணக்கம். நீங்கள் சேனலா? எல்லாரும் அந்த ஜெயாக்கால ஒரு துளசி கொடுங்க. என்ன மக்களே, வாங்க மக்களே, வாருங்க வாருங்க. நேரம் இல்லை கட்டில ஓடி வாருங்க. என்ன ஏன்னா வேற நிறைய வேலை இருக்கு மக்களே. என்ன கொஞ்ச நேரம் அப்படி ஓடிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. வணக்கம், என்ன வேலை இருக்கு மக்களே, வாங்க மக்களே. சேனலா? அப்படியா? ஸோ சேனல்னா என்னோட சோர்ஸில் கமெண்ட் எடுங்க என்ன மக்களே. த்ரீ கிட்ஸ் நீங்கள் வந்து எனக்கு சேனலில் வந்து ஒரு கமெண்ட் இடணும் கேட்டோ. ஞானு ഞങ്ങളും ഞാനും உங்கள் ஷோர்ட்ஸை பார்க்க என்ன. கம்பத்து ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம் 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 நண்பா. ஏழு பேர் இருக்குதியா நண்பா? அஞ்சு எல் ஒன்றுமே ஓடையில நண்பா. வர வர எல்லாம் தலைகளை தான் போயிட்டு இருக்கு. கை போடாண்டான்னு நினைச்சாலே நம்மகிட்ட பேசாமல் இருக்க முடியலை. நம்ம நண்பர்கள்ட்ட எல்லாம் கொஞ்ச நேரம் அப்படி பேசின நேரம் நச்சுன்னு போயிடும், ஜாலியாக இருக்கும், அவ்வளோதான். எல்லாரும் நம்ம தேன்மொழி அக்கால ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. என்ன மக்களை, துளசி தருவா, கண்டிப்பாக துளசி தருவா. தேன்மொழி அக்கால ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க மக்களை. வாங்க மக்களை. வணக்கண்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து மூணு பேர் பார்த்துட்டு இருக்காவ. பத்திலா மூணே மூணு பேர் தான் இருக்காவ. என்ன செய்ய, இப்படி தான் நம்ம லைவ் ஓடுது இப்போ கொஞ்ச நாள் ஆகுது. சரி, குழப்பம் இல்லை. அக்கா வாங்கக்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம். மோனி அக்கா வாருங்க வாருங்க அக்கா, வாருங்க அக்கா, வணக்கம். எப்படி இருக்குதியா? வாருங்க, சோமா இருக்கணும்வா, வாருங்க.
நலம் ப்ரோ, நல்ல நல்ல. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் சொல்லியா மேனி மோனி அக்கா. வாங்க மக்களை எல்லாரும் அண்ணனுக்கு ஒரு லைக் போடுங்கன்னு சொல்லியா எங்கள் அண்ணன். அண்ணா லைக் எல்லாம் வேண்டாம் அண்ணா, சும்மா ஒரு டைம் பாஸ் தானே. இப்போ ஈவினிங் வந்து எல்லார்ட்டையும் பேசாமல் கொஞ்சம் இருக்கலான்னு பார்த்தா முடிவு இல்லை. இல்லை லைவ் போடான்னு நினைப்பேன், பின்ன பார்ப்பேன். டக்குன்னு வந்தானே லைவ் போடுவோம். பகல்லெல்லாம் நினைப்பேன் லைவ் போடாண்டா அண்ணாயி. அப்படி வந்து வேலையை வீட்டு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் லைவ் போடணும்னு தோணிடும். அப்படியே ஆ சரி போடுவோம், கொஞ்ச நேரம் எல்லார்ட்டையும் பேசுவோம் அப்படி தோணும், அவ்வளோதான். காரியங்கள் மக்களே வாங்க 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 மக்களே. தேன்மொழி அக்கா சேனல் ஜஸ்டின் ப்ரோ வணக்கம் சொல்லுவ. அக்கா வாங்க அக்கா வணக்கம். நம்ம நித்ராளா அக்கா வந்திருக்கா. அக்கா வாருங்க, எப்படி இருக்குது அக்கா? வாங்க வாங்க அக்கா. டீச்சர் எங்க டீச்சர் அக்கா வந்திருக்கா, வாங்க மக்களே. கம்பத்து சகோதரா வணக்கம் சொல்ல வாங்க மக்களே. டீச்சர் அக்கா அப்புறம் எங்க இருக்குதியா இப்போ? நித்ராவில இல்லையா? வணக்கம்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரி லட்சம் ப்ரோ சேனல் வந்திருக்காரு, நம்ம தம்பி வந்திருக்காரு. வாங்க மக்களை எல்லாரும் துளசி கொடுங்க. Thank you bro, thank you bro. வாங்க ப்ரோ வாங்க. வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. வாங்க மக்களே வாங்க வாங்க. நல்லா இருக்கேன். இப்போ சிவகங்கையில் இருக்கிறியா? ஓகே அக்கா ஓகே. இன்னைக்கு போனீங்களா? போயிட்டு வந்தீங்களா அண்ணாயி? ஸ்கூலுக்கு போனீங்களா? எப்போ வரீங்க? லீவு கிடைச்ச நேரம் நம்ம ஊருக்கு வருவீங்களா? வணக்கம் மக்களே. பிபி மக்கா வணக்கம் மக்கா, வணக்கம் மக்கா. வாருங்க மக்கா, எல்லாரும் வாருங்க மக்களே. கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம் என்ன, வாருங்க வாங்க வாங்க வாங்க. ஏலம் தான் பிறந்தது லட்சம் ப்ரோ சேனல் மக்களே. ஓகே ஓகே அக்கா, ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். எத்தனாம் கிளாஸுக்கு அக்கா நீங்கள் எடுப்பியா பாடம்? சொல்லுங்க கேட்போம், நமக்கு சபையை கேட்போம். ஓ ஃப்ரைடே மார்க்கெட்டு இல்லை? ஐயோ ஃப்ரைடே ஃப்ரைடே ஈவினிங் வந்துருவீங்களா? ஈவினிங் வந்தால் எத்தனை மணிக்கு வந்து நம்ம வீட்டுக்கு சேருவியா? சிவகங்கை பக்கமா அப்போ நமக்கு? ஓ லெக்ஸம் ப்ரோ சேனல் மக்களை எல்லாரும் ஒரு துளசி கொடுங்க. பொன்னி ஜெயா அக்கா சகோதரி ஷார்ட்ஸில் கமாண்டு பண்ணுங்க எல்லாரும். ஓ நம்ம அக்காளுக்கு வந்து எல்லாரும் விடுங்க பக்கமா நமக்கு. ஓகே அக்கா ஓகே அக்கா. நைட்டு வந்துடுவேன். ஓ அப்படியா? ஓ சிவகங்கை பக்கம் தானா? அஞ்சாறு மணிக்கு ஓடுமா? ஒரே பஸ் கிடச்சிடும் இல்லை அப்படியே நேராக கிடச்சிருமா அங்கே வர?
ஓகே மக்களே, ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் மக்களே. அப்போ நம்ம என்ன போமா மக்களே, இனி நாளை பார்க்கலாம். என்ன லைவ் ஒரு மயிரம் சரியில்லை, ஓடிடும். இனி கொசு கடிதான் செய்யும். இனி வீட்டுக்கு போகிறேன். சரியா? நாளை பார்க்கலாம். என்ன எல்லாரும் அண்ணா சிஸ்டர் அண்ணா நாளை பார்க்கலாம் அண்ணா. சரியா? பாய் அண்ணா, பாய் அண்ணா, பாய். அக்காவா போயிட்டு வரேன் அக்கா. நம்ம நம்ம பிரபாதேவி அண்ணன் லைவ்ல பார்க்கலாம் பார்க்கலாம். சண்டே ஒன்றரை கிளம்பிடும். ஓ அப்படியா? நைட்டா நைட்டா கிளம்பிய? ஓ கிளம்பி ஆறு மணிக்கு அங்கே போயிருவீங்களா? ஓ அப்படியா? ஆறு மணி ட்ராவலா? Okay okay. ஸ்பேனரெல்லாம் எடுத்துடு என்ன? ஓகே ஓகே அக்கா, சூப்பர் சூப்பர். ஓகே அக்கா. எத்தனை கிலோமீட்டர் உண்டு சிவகங்கை? முந்நூறு கிட்ட உண்டோ? சரி ஓகே. அப்போ நம்ம என்ன போவோம் என்ன? இனி ஒன்று போகாதக்கா, நம்ம வந்து வெறுதே கொஞ்ச நேரம் பேசலான்னு தான் உண்டு. வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்கே போகிறீங்க? முந்நூறு. ஓ முந்நூறு கிலோமீட்டரா? அண்ணா அஞ்ச ஒன்றும் போகல இல்லை, அந்த சும்மா எங்கே போகுது? கொஞ்சம் வேலை செய்யலான்னு பார்த்தேன். அதில் கொஞ்சம் போல பரண்டு வண்டி இருக்குது. அந்த நம்ம இந்த வெண்டைக்கு கொஞ்சம் சாணி வாங்கி வச்சிருக்கேன், அதை போடலான்னு பார்த்தேன். அக்கா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குக்கா. அந்த வெண்டையெல்லாம் சாணாங்கி வாங்கி வச்சிருக்கேன். நீ அந்த சாணாங்கியை போட்டேன்னா, சாணத்தை போட்டேன்னா தான் நம்ம வெண்டைக்காய் காய்ச்சிருக்கோம். இதுக்கு நீ காய்க்க, நீ அதை இன்னைக்கு கிண்டி போட்டலான்னு பார்த்தேன், அதுவும் முடியலை, மழை வந்துட்டு. நம்ம வெண்டை நட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது கொஞ்சம் போச்சை பிடிச்சி இல்லைங்கடா. பத்து ஐம்பது மூணு வெண்டை போட்டிருக்கேன் இதில் வீட்டில். அது சாணாங்கியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதை போடலான்னு பார்த்தேன். ஹாய் சோபனா சிஸ்டர் வாங்கம்மா. சுதாக்கா வாங்க. வணக்கம் வணக்கம் அக்கா, வணக்கம் வாங்கக்கா. ஹாய் மக்களே, விடிஎஸ் வில்லேஜ் அவங்க சேனல் மக்களே, நல்லா இருக்கம்மா. வாங்க வாங்க சுதாக்கா வாங்க, நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வாருங்கக்கா, வாங்கக்கா. வணக்கண்ணா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. பொட்டு வச்ச குமரி பொண்ணே கேளடி, நீ எட்டு வச்சாய் மயமல ஏழடி. வணக்கம் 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 மக்களே, வணக்கம் மக்களே, வாங்க மக்களே, வாங்க வாங்க. ஓகே மக்களே, அப்போ நீங்கள் பே பேசிட்டே இருங்க. என்ன நான் நீங்கள் பேசிட்டே இருப்பீங்களா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது மக்களே. இந்த கா இதில் கொஞ்சம் காடு பறிச்சு நாளை இந்த கொஞ்சம் சாணாங்கி இருக்குது, அதை போட்டு விட்டா தான் நாளை இந்த மழை லேசாக துள்ளி போட்டுட்டு கிடக்கு. அப்போ நம்ம வச்ச வெண்டைக்காய்க்கு நல்ல சூப்பராக காய்ச்சிருவேன். இனி எல்லாம் பம்மி நிற்குது உரம் இல்லாமல். வாங்க மக்களே, வாங்க மக்களே, வாங்க வாங்க வாங்க. மழையும் பெஞ்சிட்டு பேருவன் போல போவோம் போல.
வணக்கம் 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 வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து வாங்க மக்களே. அண்ணா அப்போ நம்ம போவோம் அண்ணா, இனி போதும் போமா. சுதாக்கா வணக்கம் சொல்லி வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. சுதாக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. மழையும் பெஞ்சிட்டு கிடக்கு, நான் பேருவோம் லேசா துள்ளி போட்டு கிடக்கு பத்தியலா, காற்றடிக்கு பத்தியலா, போனை போட்டு ஆட்டுது டக்க டக்க டக்கடான்னு. இனி நாளை பார்க்கலாம் சரியா? நாளை பார்க்கலாம். நாளை இனி அப்படிதான், அவ்வளோதான். இனி மெதுவா என்ன செய்ய பேசலான்னு நினைச்சாலும் ஒன்றும் முடியல. வணக்கண்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து.
மழை என்ன மழை கட்டியலா? இங்கே கொஞ்சம் வேலை செய்யலாம்னு நினச்சி மழை பெஞ்சிட்டு நான் இனி போக போகிறேன் வீட்டு. இந்த வெண்டைக்கு கொஞ்சம் வேலை செஞ்சு இந்த உரத்தை போட்டுடலான்னு பார்த்தேன். இருங்க, வெண்டைக்கு உரத்தை போட்டுடலாம். மழை பெஞ்சிட்டு கிடக்கு, எல்லாம் புல்லு பிடிச்சி கிடக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். வெண்டைக்கு இந்த சாணாங்கி வைக்க வச்சிருக்கேன், அதான் சாணாங்கி போட்டுடலான்னு பார்த்தேன். மழை பெஞ்சிட்டு நீ போகிறேன். சரி அண்ணா, அப்போ நாளை பார்க்கலாம் என்ன? ஓகேக்கா ஜி டெய்லரக்கா, ஓகேக்கா, thank you அக்கா. போ, நாளை பார்க்கலாம். நான் நீ போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன். லைக் போட்டேன். ஓகேக்கா ஓகேக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன். நீ மழை பெஞ்சு நான் இந்த அவ்வளோத்தையும் உரத்தை போட்டுடலான்னு பார்த்தேன். மழை இல்லை நனைஞ்சிட்டு நீ குளுத்துரி குளுத்து ஒரே குளுத்தி கட்டலாம் போயிடுவேன் நீ வீட்டுக்கு. ஓகே மக்களே.